Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினம் நண்பர்களே. மேலும் கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மிக முக்கியமாக 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்துள்ளார் நண்பர்களே. 7ஆம் இடத்துல குரு ராகு சேர்க்கையும், 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் விவேகமாகவும் கொஞ்சம் அனுசரித்தும் போனீங்க அப்படின்னா நீங்கள் வேற லெவலில் நல்ல ஒரு இனிமையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. மிக முக்கியமாக நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் நண்பர்களே. நீங்கள் உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத அப்பப்போ கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் நீங்கள் கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் கூட அல்லது கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் கூட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து ஃபிளெக்சிபிளாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிகச்சிறப்பாக அமையும். இது தவிர 4 முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனிச்சே ஆகணுங்க. அதில் முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செலவுகள்ங்க. செலவுகள் நீங்கள் எக்கச்சக்கமாக பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு நீங்கள் அவசியமான செலவு எது, உடனே பண்ணக்கூடிய செலவு எது அப்படின்ட்டு நீங்கள் அதனுடைய தன்மைகளை பொறுத்து நீங்கள் செலவுகளை வந்து வகைப்படுத்தி பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முக்கியமான செலவுகளை மட்டும் இப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க. மற்ற செலவுகளை ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. ஸோ பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, பேராசைப்படக்கூடாதுங்க. அது முக்கியமான விஷயம். நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து ஒரு ரூபானாலும் அது எதுலையுமே போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு நிறைய பேர் பணம் பறிக்க முயற்சிகளை மேற்கொள்வாங்க. ஒரு ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லுவாங்க. நீங்க நம்பி பணத்தை கொடுத்துடாதீங்க, ஏமாந்துருவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் பேராசைப்படக்கூடாது. பணத்தை வந்து செலவு பண்றதுல கண்ட்ரோலா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எது அவசியமான செலவுகள் மட்டும் பண்ணுங்க, அனாவசிய செலவுகளை இன்னைக்கு பண்ணாதீங்க. தேவையில்லாத பொருட்களை இன்னைக்கு வாங்கக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே.
இன்றைய தினம் இரண்டாவதாக நீங்கள் மனசுல பயத்தை வச்சுக்க கூடாதுங்க. தேவையில்லாம ஒருமே நடக்காத சில விஷயங்களுக்கு கூட சில பிரமையை ஏற்படுத்தி கொண்டு சில விஷயங்கள் தவறாக நடந்த மாதிரி ஒரு மனதில் குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் பயந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் உங்களுக்கு பழக்கமான அனுபவம் வாய்ந்த செயல்பாடுகளை தைரியமாக ஈடுபடுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுங்க. பயத்தை மனசுல நீங்க உள்ள அனுமதிக்காதீங்க நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆனா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதுவுமே வந்து அசடு தைரியமாக செய்யக்கூடாதுங்க. பயம் இருக்கணும். ஆனா இது எதுல இருக்கணும்னா நீங்கள் வந்து வழக்கமா செய்யக்கூடிய காரியங்கள்ல ஏதாவது உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் வந்தால் அதுல நீங்க பயப்படலாம். மற்றபடி நீங்க வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக இன்றைய தினம் பயந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. அனுபவம் வாய்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது அதுல பயமே வராது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயங்க கோபம். நீங்கள் கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல மகிழ்ச்சியாளராக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா கோபம் அப்படின்ற ஒரு வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குறுகிய நேர பைத்தியக்காரத்தனத்துல நீங்க மாட்டிக்க கூடாது நண்பர்களே. கோபம் வந்தது அப்படின்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துறது நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு மனசு வந்து வேற விஷயங்களை டைவர்ட் பண்ணுங்க. அல்லது இறை வழிபாடுகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்களது கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்தமான விஷயங்களில் ஈடுபடுவதன் மூலமாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இறை வழிபாடுகள் அதற்கு நல்ல ஒரு சாய்ஸ். மேலும் தியானம் செய்யலாம். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக உங்களுக்கு இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களது பேச்சுக்களில் இன்னைக்கு நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. யாரையுமே எந்த சூழலிலும் நீங்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது நண்பர்களே. மேலும் மற்றவங்க செய்யக்கூடிய குறைபாடுகளை நீங்கள் வந்து சுட்டி காட்டி கொண்டு அதையே நினைத்து கொண்டு நீங்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது நண்பர்களே. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க, மற்றவங்க செய்யக்கூடிய குற்றங்களை மட்டுமே சொல்லுவாங்க. அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி யார்ட்டுமே மூச்சு விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய குற்றம் குறைகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அவர்கிட்ட ஒரு தடவை சொல்லலாம். ஆனால் அதை மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க நண்பர்களே. கொஞ்சம் கேலி கிண்டல் செய்யறதையும் நீங்கள் லிமிட்டாக வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமான கேலி கிண்டல் சுத்தமாக பண்ணாமல் இருக்கிறது இன்னும் நல்லது நண்பர்களே. வார்த்தைகளில் கவனம் வேண்டும். முடிந்த அளவுக்கு அனைவரிடமும் கனிவாக பேசுங்க. இல்லைன்னா அமைதியாக இருந்தது நல்லது நண்பர்களே. தேவையில்லாத பேச்சுக்கள் என்ற தினம் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்கியூமெண்ட் எல்லாமே இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. யாரு கூடயும் இன்னைக்கு நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மேலும் மற்றவங்களுக்காக நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் இன்னைக்கு நீங்க பண்ணக்கூடாதுங்க. புதுசா எதுவுமே இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க நண்பர்களே. நீங்கள் உண்டு, உங்களது வழக்கமான வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஸோ இந்த 4 விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சகோதரர்களாகட்டும், உங்க அலுவலக பணிகளாகட்டும், உங்க பிசினஸ் வாழ்க்கையிலாகட்டும் நீங்கள் முடிந்த அளவுக்கு அனுசரித்து போங்க. அதிலும் வியாபாரிகள் குறிப்பாக விவேகத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கலாம், செலவுகள் அதிகமாகலாம். அதனால நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைச்ச காரியங்களை சில மாற்றங்கள் ஏற்படும் போது நீங்கள் அமைதியாக கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் பொறுத்து உங்களது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவுகளை மாற்றிக்கொள்வது நல்லது நண்பர்களே. அல்லது அமைதியாக இருங்க. ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்கள் உங்களது காரியங்களில் ஈடுபட்டுக் கொள்ளலாம். உங்கள் மீது தேவையில்லாத பழிபாவங்கள் கூட சுமத்தப்படலாம். அது எல்லாத்துக்குமே நீங்க பொறுமையாக இருந்து ரிப்ளை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கோபம் வருது அப்படின்னா யாரையும் கடிஞ்சொற்களால் திட்டி விடாதீங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சே சில பேர் வந்து சில சாப்பாடுகளை சாப்பிட்டு உடம்பு பின்னாடி வந்து அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி சூழல்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுங்கிற விஷயத்தை நீங்க சாப்பாடை எடுத்துக்க கூடாது நண்பர்களே. மேலும் முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் சாப்பிட்றதை தவிர்த்து விடுங்கள். ஸோ இதன் மூலமாக நீங்கள் மிகச்சிறப்பாக இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நினைத்த காரியங்களில் நீங்கள் சில மாற்றங்கள் செய்தாலும் நீங்கள் காரியங்களில் சாதித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. மனசுல கொஞ்சம் தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொண்டு செயல்பட்டால் இன்னும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையும் நண்பர்களே. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து வழக்கமான பணிகளில் ஈடுபட்டால் இந்த 4 விஷயங்களையும் ஃபாலோ பண்ணினால் இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியான ஒரு தினமாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இது உங்களுக்கு காதல் வாழ்க்கையிலும் சரி, உங்களது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களது அலுவலகம், வியாபாரம் என அனைத்துமே பொருந்தும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் கூடவும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் கூடவும், உங்களது அண்டை வீட்டார் கூடவும் நீங்க அனுசரித்து போங்க. ஃபிளெக்சிபிளாக இருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் சந்தன நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. சாண்டல் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க காதல் வாழ்க்கையிலும் சரி, உங்களது உடன் பிறந்தவர்களுடன் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் எல்லார்ட்டையும் அனுசரித்து போங்க. இன்னைக்கு ஃபிளெக்சிபிளாக இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும். வியாபாரத்தில் விவேகமாக செயல்படுங்க. முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருங்க நண்பர்களே, அனுசரித்து போங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாகிறதுனால உங்க கையில் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் நினைச்ச காரியங்களை சில மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. ஸோ நீங்க பொறுமையாக நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது சில பழிபாவங்கள் சுமத்தப்பட்டாலும் அதற்கு நீங்கள் பொறுமையாக பதில் சொல்ல வேண்டும் நண்பர்களே. நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணி நீங்கள் உங்கள் மீது தேவையில்லாத அவதூறை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பொறுமையாக இருங்க. உங்கள் மீது பழிபாவங்கள் ஏற்படுத்தப்பட்டாலும் அது விரைவில் இயங்கிவிடும். உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கணும் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் உங்க மனசுல நம்பிக்கை மேம்படும். தன்னம்பிக்கை நல்ல வகையில் உங்களுக்கு மனசுல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.